ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தரமான காய்கறிகளை எப்படி market இல் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த video வில் பார்ப்போம். ஏற்கனவே பார்ட் ஒன் video நம்ம channel இல் வந்திருக்கு. அதை பார்க்காதவங்க அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம பார்ட் டூ video வை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பெரிய வெங்காயம்னு சொல்கிற பல்லாரியை எப்படி பார்த்து வாங்கலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பல்லாரி வந்து நல்லா காஞ்ச பல்லாரியாக இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நடுவில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக இருந்துச்சுன்னா அது ஈரமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஈர பல்லாரி நல்ல வெயிட்டாக நமக்கு இருக்கும். வாங்கும்போது நம்ம ரொம்ப நாளைக்கு அதை யூஸ் பண்ண முடியாது, சீக்கிரமாகவே காலி பண்ணிடணும். ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா நம்ம சன்லைட்டில் வச்சு காய வச்சு கூட நம்ம எடுத்து கிச்சனில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மூணு சைஸ் பல்லாரி வந்து நம்ம எடுத்துருக்குறோம். இப்போது பெரிய சைஸ் பல்லாரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிரேவி, பிரியாணி இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் பல்லாரின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சின்ன சைஸ் பல்லாரியை நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்போதுமே பல்லாரியை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே கட் பண்ணி சமையலுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கணும். கட் பண்ணி பாதி பல்லாரியை ஃப்ரிட்ஜில் வச்சதை நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
அடுத்ததாக வந்து கத்திரிக்காவை எப்படி பிஞ்சு கத்திரிக்காவாக நம்ம பார்த்து வாங்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பச்சை கலரில் இருக்கக்கூடிய அந்த தோல் வந்து நமக்கு நல்ல பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது பிஞ்சு கத்திரிக்காய். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயில் பழுத்த கத்திரிக்காவும் நம்ம வாங்கக்கூடாது. எங்கேயாவது மஞ்சள் கலரில் பழுப்பு கலரில் இருந்துச்சு அப்படின்னாலும் சிறு சிறு ஓட்டைகள் இருந்தாலும் அது கெட்டுப்போன கத்திரிக்காவாக இருக்கும். அதனால அதை நம்ம choose பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சுன்னா அது பிஞ்சு கத்திரிக்காய். முத்தல் கத்திரிக்காயில் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் இந்த பகுதியை நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணும்போது. அதனால் இந்த கத்திரிக்காவை நம்ம வந்து choose பண்ணக்கூடாது. முத்தல் கத்திரிக்காய் சமையலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விதைகளாக இருக்கும்போது காரத்தன்மையும் அதில் இருக்கும். அதனால் அந்த கத்திரிக்காவை நம்ம சேர்த்துக்க வேணாம். அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு எப்படி பார்த்து வாங்கலாம்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்குல வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், முளை விட்ட உருளைக்கிழங்கு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே நேரம் பச்சை கலரில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கையில் வச்சு ஃபுல்லாக நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல உருளைக்கிழங்கு. இப்போ இதிலே மூணு சைஸ் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நீல வாக்கில் இருக்குது, மற்றது எல்லாமே உருண்டையாக இருக்குது. இது நம்ம சமையலுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீளமாக இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து நமக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை, பொட்டேட்டோ ட்விஸ்டர் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அந்த நீல உருளைக்கிழங்கு யூஸ் ஆகும். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நம்ம பூரி மசாலா, உருளைக்கிழங்கு பொரியல் அந்த மாதிரி செய்யும்போது பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை நம்ம choose பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக கேரட் பற்றி பார்க்கலாம். கேரட்டில் வந்து நமக்கு நல்லா நமக்கு வந்து வழுவழுன்னு இருக்கணும் அதோட தோல் பகுதி. தோல் சீவுறதுக்கு அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எங்கேயுமே கருப்பு கலர்லேயோ இல்லை உ எங்கேயாவது நமக்கு வந்து அடிப்பட்ட மாதிரியோ கேரட் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வாங்கக்கூடாது. இந்த மொனை பகுதியையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். முத்தல் கேரட் அப்படின்னா இந்த மொனை பகுதியை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் அது ரொம்ப முத்தல் கேரட் அப்படின்ட்டுன்னு. முத்தல் கேரட்டில் வந்து நமக்கு ஜூஸியாகவே இருக்காது, நீர்ச்சத்து தன்மை வந்து அதில் கம்மியாக ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரி கேரட் அதை நம்ம choose பண்ணக்கூடாது. நல்ல வழுவழுன்னு இருக்கிற கேரட் வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த நடு தண்டு பகுதி வந்து நமக்கு ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கடித்து சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேடும் பள்ளமுமா இந்த மாதிரி இருக்குது. இது ரொம்ப முத்தல் கேரட்டு. இதை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது ஜூஸியாகவே இருக்காது, நீர்த்தன்மை வந்து இந்த கேரட்டில் கம்மியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கேரட்டை வந்து நம்ம வாங்கக்கூடாது. இந்த பகுதியை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது முத்தல் கேரட் வந்து நமக்கு நல்லா தெரியும். இளம் கேரட் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய தண்டு பகுதியும் நமக்கு எலசாக இருக்கிறனால அதில் பொரியல் எல்லாமே நம்ம செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ இந்த முத்தல் கேரட்டை நான் கட் பண்ணி காட்டுறேன். இது கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். நடுவில் இருக்கக்கூடிய அந்த தண்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நமக்கு நீர்த்தன்மை இல்லாமல் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது டேஸ்ட்டாக இருக்காது சமையலுக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இளம் கேரட்டு உள்ளே வந்து நல்லா நமக்கு அந்த தண்டு வந்து எலசாக இருக்குது, கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டிஃப்ரென்ஸ். பெருசாக இருக்கிற இது வந்து முத்தல் கேரட், ஒடிச்சு காட்டின அந்த கேரட் வந்து இளம் கேரட் உங்களுக்கு. அதனால் அந்த பெரிய முத்தல் கேரட்டை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்ததாக ஸ்வீட் கார்ன்னு சொல்கிற இனிப்பு சோளம் வந்து எப்படி பார்த்து வாங்கலான்னு பார்க்கலாம். நிறைய கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நமக்கு பிரித்து பார்த்து நம்ம வாங்க முடியாது. ஒரே ஒரு பகுதியை மட்டும்தான் நமக்கு பிரித்து வச்சு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சில சோளம் வந்து காஞ்சி போன மாதிரி இருக்கும், உள்ளே வந்து நமக்கு நீர் சத்து கம்மியான மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து வாங்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது இந்த மாதிரி நமக்கு இருக்கிறத வாங்கணும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளெல்லாம் நமக்கு ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்து வாங்க முடியாதுங்கனால இந்த மாதிரி கையால் நீங்கள் எல்லா இடமும் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பள்ளங்களாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு சோள முத்துக்கள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த சோளத்தை நம்ம வந்து வாங்கக்கூடாது. இதே இது ரொம்ப மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய நாட்டு சோளத்தையும் நம்ம வந்து வாங்கக்கூடாது. அது வேகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். அப்படியே வெந்தாலும் ஆறுனதுக்கப்புறமா நம்மளால் அதை கடித்து சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் நாட்டு சோளம் வாங்கும்போது ரொம்ப மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய சோளத்தையும் வாங்கக்கூடாது, அது முத்தல் சோளமாக இருக்கும். இப்போ இந்த சோளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் அங்கங்கே வந்து நமக்கு சரியாக விளையலை. அதனால் இந்த சோளத்தை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுதான் நமக்கு நல்ல சோளம். அடுத்ததாக அவரைக்காய் வந்து எப்படி பார்த்து வாங்கலான்னு பார்க்கலாம். பிஞ்சு அவரைக்காய் வந்து நம்ம பொரியல் குழம்புக்கு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முத்தல் அவரைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா விதைகள் மட்டும்தான் நம்ம வந்து குழம்புக்கு இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அவரைக்காவை நம்ம வந்து சேர்த்துக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம வந்து விதைகள் வந்து நமக்கு ரொம்ப தடிமனாக இருக்கிற மாதிரி இருக்கிற அவரைக்காய் வந்து நம்ம வாங்கக்கூடாது, அது முத்தல் அவரைக்காய். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம விதைகளை மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கலாம், அவரைக்காவை சமையல் பண்ண முடியாது. அடுத்ததாக வந்து நல்ல மீடியமான ஒரு அவரைக்காய். இது பிஞ்சு அவரைக்கான்னு சொல்ல முடியாது, ஆனால் இது முத்தலும் கிடையாது. இது வந்து கொஞ்சம் மீடியமான ஒரு டைப்பில் இருக்கும். இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், அது வந்து நல்ல பிஞ்சு அவரைக்காய். இதை நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் டூ video வோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.